கந்த புராணம் சென்ற வார கடைசி பாட்டு. எண்ணற்ற அசுரர்கள் மாண்டனர். பானுகோபன் கலக்கமடைந்தான். கண்ணுற்ற அவன் மந்திரத்தை ஜபித்தான். சயந்தன் தனியனானான். எண்ணம் மாறிய பானுகோபன் அவனை கயிற்றால் கட்டி அரசவைக்கு அழைத்து வர ஆணையிட்டான். இனி இந்த வாரம் வெற்றி போதை ஏறியது. அரம்பையரை தேவர்கள் வளைத்து பானுகோபன் முன் நிறுத்தினர். அரிய சொர்க்கத்தை கொளுத்தினர். வெற்றியுடன் பானுகோபன் சென்றான். மகனின் வெற்றியை பாராட்டினான். தேவர்கள் கரத்தை வெட்டுங்கள் செகமதிரக் கத்தினான். அசமுகியின் முன்னாலேயே சூரர்கள் முகம் கோணும்படியாக தேவர்கள் கைகளை கால்களை காதுகளை வெட்டி மகிழ்ந்தனர். ஆனால் அவைகள் வளர்ந்தன. போதும், விட்டுவிடுங்கள் என கூறி தேவர்களையும் மோதி போர் புரிந்த சயந்தனையும் விலங்கால் பூட்டினர். இந்திரன் இவற்றை அறிந்தான். சிவத்தவம் மேற்கொண்டான். புத்தியில் வைத்து எண்ணியதால் சிவன் காட்சி தந்தார். தந்தேன் வரம், என் குமரன் உங்களை காப்பான் என்று கூறி மறைந்தார். விஷ்ணு, பிரம்மன், தேவர்கள் கன்றை தோற்றுவிக்க காமனை சிவன் மீது ஏறினர். கொன்று எரித்தார் அவனை குற்றம் அறிந்த தேவர்கள். பரவனை பணிந்து வேண்டினர். தங்களை நெற்றிக் கண்ணிலிருந்து கரங்கள் 12 கருணை முகங்கள் 6 தோற்றுவித்தார். சிரங்களை நாங்கள் பணிந்து வேண்டுகிறோம், துயர் தீருங்கள். தூது அனுப்ப தீர்மானித்தார். முருகன் கருத்தை தேவர்கள் போதும் என ஏற்றனர். யார் தூது செல்கிறீர்கள்? யாதும் அறியாதது போல் வேலவர் அவர்களிடம் வினவினார். வானவர் எல்லாம் தயங்கினர். வீரவாகுவை அனுப்ப முடிவு செய்தார். ஊனம் தரும் வழியை விடுத்து அறவழிக்கு வரச் சொல். ஞான மார்க்கம் வராமல் போனால் நாளையே போருக்கு வருவோம் என்று புத்திமதி கூறு. ஆணையை தலைமேல் தாங்கி குன்றின் உச்சியில் நின்று விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டார். நன்றாக புவனம் தோன்றியது. சூரன் நகரையும் பார்த்தார். கையால் பிசைய எண்ணினார். தேவர்களும் அங்கு இருப்பதால் மெய்யால் துன்பம் நேருமென ஆத்திரத்தை அடக்கிக் கொண்டார். ஐயனை, ஆறுமுகனை, கந்தவேளை மனதார பணிந்து தியானித்தார். விஸ்வரூபத்தை குறைத்து கொண்டார். கந்தமலை மீது நின்று விசும்பு நோக்கி தாவினர். மலைகள் அவருடன் பாய்ந்தன. பசு போன்ற உயிர்கள் சுழன்றன. வானவெளியில் சென்றார். வீரவாகு இலங்கைக்குள் நுழைவதை வீரசிங்கன் பார்த்து விட்டான். ஆரவாரம் செய்து தூதரிடம் வந்த காரணத்தைச் சொல், வீரமரணம் எதுவும் எய்துவாயில்லையேல் என்று சிங்கமெனக் கர்ஜித்தான். உன்னால் என்ன முடியுமோ அதை விரைந்து செய், பொன்னார் மேனியனின் புதல்வன் தூதுவன் வீரத்துடன் சொன்னார். சின்ன பயல், இவனை கொல்லுங்கள் என உத்தரவு போட்டான். சேனைகள் தேவரை வளைத்தனர். தேவர் வாளை சுழற்றி பானைகளை பந்தாடுவது போல் சூரர்களை கொன்று குவித்தார். பூனைகளைப் போல் பதுங்கினர். பயந்து நடுங்கிய அவுணர்கள் இலங்கை மீது குதித்தார். காலன் அதிவீரன் மயங்கி விழுந்தான். பலம் குன்றிய இலங்கை கடலில் மூழ்க ஆரம்பம் செய்தது. நிலத்திலிருந்து விழுந்த அசுரர்களை சுறாக்கள் துன்புறுத்தத் தொடங்கின. அதிவீரன் மயக்கத்திலிருந்து எழுந்தான். தேவருடன் போர் புரிந்தான். மதியில்லா அசுரனே மாண்டுபோ என தேவர் வாளை விதி முடியும் வகையில் சுழற்ற அதிவீரன் இறந்தான்.
வான்வழி சென்று மகேந்திரபுரியை அடைந்தான். கோனைச் சந்திக்க எண்ணி தெற்கு வாயிலை அடைந்தான். மானை பார்த்த சிங்கமெனக் கயமுகன் தேவரிடம் கத்தினான். வலிய போருக்குப் போகாவிடினும் வந்த சண்டையை விடலாகாதென எலி போன்றவனை பூனை போல் எதிர்த்துப் போர் புரிந்தார். கிலிகொண்ட கயமுகன் மலைகளை பெயர்த்து வீசினான். மலைகளெல்லாம் மாலையாய் தேவர் கழுத்தில் விழுந்தன. அலைகடல் நடுவில் அமைந்த நகரில் தேவர் கயமுகன் சிலை போல் நின்ற பொழுது மார்பில் உதைக்க இறந்தான். சுய உருவில் நகருக்குள் நுழைய முடியாது என்று பயத்தை தோற்றுவிக்கக் கூடாதென முருகனை உருகி எண்ண நயமுடைய அணுவுரு பெற்றான். கோபுர உச்சியில் அமர்ந்தார்.